ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஒரு மணி டியர் லாட்டரிக்கு வீடியோ போட்டிருந்தோம் நண்பா. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான் கிடச்சிருந்தது. சூப்பரான வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. ஏபிஎஸ்சிக்கும் சரி, ஆல் போர்டுக்கும் சரி, பாக்ஸுலையும் சரி, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்துச்சு நண்பா. இன்னைக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. ஏன்னா நம்ம டியர் லாட்டரிக்கே கெஸிங் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரிக்கு நம்மள்ட்ட புக்கிங் வாங்கிட்டு இருக்கிறதுனால நான் கேரளா லாட்டரி எனக்கு போட மாட்டீங்க, நீங்கள் டியர் லாட்டரி மட்டும் போடுறீங்கன்னு சொல்கிறதுனால, ஏன்னா வந்து நம்ம வீடியோவில் நம்மளுக்கு பார்க்குற வியூவர்ஸ் கம்மியாக வந்திருந்தாலும் நம்மள்ட்ட தனிப்பட்ட முறையில் கேட்குற ஒரு சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வாட்ஸ்அப் நம்பரையும் அதில் கொடுத்துருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மள்ட்ட தனிப்பட்ட முறையில் எனக்கு இந்த கெஸ்ஸிங் தாங்க, இந்த கெஸ்ஸிங் தாங்கன்னு கேட்குறாங்க. அதனால் நம்ம அதிலே கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுக்கலாம். 26/6/2025க்கான Kerala lottery guessing கொடுத்துருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு டியர் லாட்டரி வந்து தொடர்ந்து நம்ம கொடுத்து வெற்றி எடுக்கிறோம். அதில் ஒரு சோலில் தான் 3 சோவில் எனி 2 or 3 சோனாச்சும் நம்மளுக்கு கம்பல்சரி வெற்றி கிடைச்சிருது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு கெஸ்ஸிங்கு கொடுக்கலாம். இதனால Kerala lottery guessing கொடுத்துருக்கேன் நண்பா. உங்களுக்கு dear lottery guessing வேணும்னா நம்மளோட பழைய வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அதில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கலாம். உங்களுக்கு அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்டிருந்தா கூட நான் சொல்லுவேன் நண்பா. இன்றைக்கான கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 4 நண்பா. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. All board 4. ABSC PC பார்த்தீங்கன்னா 3 4 இல்லை 4 2 7 4 9 2 7 9 4 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்மளுக்கு ஆல் போர்டு சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு இல்லை எனக்கு சிங்கிள் போர்டு எனக்கு இது ஸ்ட்ராங்காக இல்லை பிரதர், எனக்கு வேறு நம்பர் வருதுன்னா 7 சேர்த்துங்க. ஏன்னா நம்ம இங்கே 7 2 தான் பவரில் எடுத்துருக்கோம். அதனால நீங்கள் 7 சப்போர்ட்டுக்கு வேணாச்சும் நீங்கள் 7 வச்சுக்கலாம் பிரதர். சப்போர்ட்டுக்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஆல் போர்டு ஆனால் சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா 4, சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 7 கொடுத்துருக்கேன். ஏபிஎஸ்சி பிசி பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் நீங்கள் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 4 2 9 9 7 1 8 7 0 8 2 5 4 9 3 போதும் நண்பா. 5 செட்டு மட்டும் கொடுத்துருக்கேன். ஏன்னா பாக்ஸில் வந்து நம்ம அதிகமாக கொடுக்க வேண்டாம். அந்த 5 செட்டில் கம்பல்சரி வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. இல்லை பிசி வெற்றி அடிக்கிறதுக்கான கூட சான்ஸ் இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க. நீங்கள் வந்து பாக்ஸாக ப்ளே பண்ண வேண்டாம். ஏபிஎஸ்சி பிசினே நம்ம எப்பொழுதுமே 3 டிஜிட்டுக்கு ப்ளே பண்ணுற மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. ஏன்னா நம்ம அப்படி ப்ளே பண்ணாலும் நம்மளுக்கு பிசி வெற்றி கூட கிடைக்கலாம். பாக்ஸாக ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாக போகும். இப்படி ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. ஏன்னா உங்களுக்கு பிசி வெற்றி கிடைக்கலாம். அப்படி மிஸ் ஆனால் கூட அடுத்த சொல்ல நீங்கள் எடுத்துடலாம் நண்பா. இந்த பொறுத்தவரைக்கும் பாக்ஸும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏபிஎஸ்சி பிக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆல் போர்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. போர்டு வைஸாக நம்ம கொடுக்குறோம்னா போர்டு வைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏ போர்டு 8 அல்லது 4 நண்பா. ஏ போர்டை பொறுத்தளவுக்கு 8 அல்லது 4, பி போர்டை பொறுத்தளவுக்கு 7 அல்லது 2, சி போர்டை பொறுத்தளவு 3 அல்லது 9 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. போர்டு வைஸாகவும் நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். என்ன இது பாக்ஸில் நீ இப்படி கொடுத்துட்டு போர்டில் இப்படி கொடுக்குற அப்படின்னாலும், ஏன்னா நம்மளுக்கு நம்ம பாக்ஸ் அடிப்படையில் கொடுக்குறதுனால நம்மளுக்கு போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த போர்டில் வரும்னு கணிப்பு எடுக்கிறதுனால நம்மளுக்கு சி போர்டுலேயும் ஏ போர்டுலேயும் நம்ம வச்சுருக்கிறோம். ஆல் போர்டு பொறுத்தளவுக்கு கொடுத்தது வந்து நம்மளுக்கு ஏ போர்டில் உட்காரலாம். இது சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா பி போர்டில் உட்காரலான்ட்டு எனக்கு ஒரு கணிப்பு வருது. அதே மெத்தட் தான் இங்கேயும் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு வந்தால் அடித்தாவும் இப்படி அடிக்கணும், இல்லைன்னா வந்து போர்டு வைஸில் அடிக்கணும்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. அதே மாதிரி நம்மளுக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் வேணும்னா பழைய நம்பரில் எடுத்திருக்கேன். பழைய வீடியோவில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். புதிதாக பார்க்குற நண்பர்களுக்கு உங்களுக்கு கெஸ்ஸிங்கு மந்த்லி பிளானு டே பிளானில் வேணும்னா நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்து நம்ம நம்பர் எடுத்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்து நண்பா. நண்பா நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.